அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான் வபல்லிஹ்னா ரமலான் வரஹ்மத்தன் வராஹத்தன் வஅஃபுவன் வஆஃபியா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ரிலா நப்சிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்னத அர்சிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. மீஜான், ஸிறாத்துல் முஸ்தக்கீம், ஹவ்லுல் கவ்ஸர் ஆகியவற்றின் விபரம். மீஜான் என்பது நன்மை தீமைகளை நிறுக்கும் தராசாகும். அதற்கு ஒரு நாவும் இரண்டு தட்டுகளும் இருக்கும். அதன் அளவாகிறது 7 வானங்களையும் பூமியையும் அதனுடைய ஒரு தட்டில் வைத்து விடலாம். இந்த ஹதீஸ் சல்மான் ரலியல்லாஹு அவர்களின் வாயிலாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸிறாத்துல் முஸ்தக்கீம் பாலமாகிறது நரகத்துடைய முதுகின் மீது மேற்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. அது வாளை விட கூர்மையானதாகவும் முடியை விட மெல்லியதாகவும் இருக்கும். அது ஏற்றம், சமதளம், இரக்கம் ஆகிய மூன்றும் அமைப்பாக உள்ளது. ஏற்றம் 10,000 ஆண்டுகள், இரக்கம் 10,000 ஆண்டுகள், நடுவில் சமதளம் 10,000 ஆண்டுகள், ஆக 30,000 ஆண்டுகள் தொலைதூரமாகும். அதனை கடப்பது அமல்களை கொண்டே அல்லாமல் கால்களை கொண்டல்ல. மின்னல் வெட்டி மறைவது போன்று சிலரும், காற்றை போன்று சிலரும், பறவை வேகத்தில் சிலரும், குதிரை வேகத்தில் சிலரும், மனிதர்களின் நடை வேகத்தில் சிலரும், தவழ்ந்து தவழ்ந்து சிலரும் அதனை கடந்து செல்வார்கள்.
ஹவ்லுல் கவ்ஸர் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வழங்குகின்ற ஓர் நீர் தடாகமாகும். இன்னா அஹதைனா கல் கௌசர், நபியே உமக்கு கௌசர் என்பது வழங்கியுள்ளோம் என்ற திருவசனத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இறக்கி வைத்த பொழுது நபி அவர்கள் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார்கள். சுபஹானல்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். ஹவ்லுல் கௌசர் என்பது என்ன என்று கேட்கப்பட்ட போது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அதனை எனக்கு தருவதாக வாக்களித்துள்ளான். அதில் ஏராளமான நன்மைகள் உண்டு. கியாமத்து நாளில் என் உம்மத்தினர்கள் அங்கு வருவார்கள். அதில் தண்ணீர் அருந்தி தாகம் தீர்வார்கள். அதில் தண்ணீர் குடிக்கும் பாத்திரங்கள் வானில் உள்ள நட்சத்திரங்களின் எண்ணிக்கை அளவு இருக்கும். அதன் நீளம் ஒரு மாதத்தின் தொலைதூரமாயிருக்கும் என்றும் அது எல்லையற்ற தொலைதூரமாயிருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதற்கு ஹவுலுல் மவ்ரூத், மக்கள் வரும் தண்ணீர் துறை என்றும் பெயர் கூறப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய மருத்துவ குறிப்பு. அரசு பட்டைத்தூள் 2 சிட்டிகை நீரில் ஊற வைத்து வடிகட்டி கொடுக்க விக்கல், தொண்டைக்கட்டு, குரல் வளை நோய் தீரும். அரச கொழுந்தை குடிநீராக்கி குடிக்க ஜுரம், தாகம் ஆகியவை தீரும். வசலாம் மா சலாமா.